sairam. சிறப்பான தினம், சிறப்பான மக்களோடு சிறப்பான ஒரு பார்வை இப்பொழுது எல்லோருக்கும் நல்லது நடக்கும். ஒரு கேள்வி பாருங்க. வீட்டில் வேல், முருகர் கையில் இருக்க வேல், அதுவும் திரிசூலம், இதை வச்சு வீட்டில் வழிபாடு செய்யலாமா? அப்படி வழிபாடு செய்தால் நல்லதா கெட்டதா? ஏனென்றால் சிலர் நன்மை என்கிறார்கள், சிலர் கெடுதல் என்கிறார்கள். இது என்ன guruji, நல்லதா வேண்டாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, நல்ல ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா வேல் வழிபாடு பல வருடங்களாக நம்ம குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் ஒன்றா இருக்குது. அதுலேயே ஒரு சந்தேகமும் வந்திருக்கு. ஓகே, வேல் திரிசூலம், திரிசூலத்தில் ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? திரிசூலத்தில் அந்த டமரு, டமரை டப் டப்புன்னு அடிப்பாங்களே, அதோடு இருந்தால் அது ஆண் திரிசூலம், அது சிவனுக்கு உண்டானது. அந்த டமரு இல்லாமல் வெறும் திரிசூலம் இருந்தாலும் பெண்ணுக்கு உண்டானது, சக்திக்கு உண்டானது. ஸோ திரிசூலத்தில் ரெண்டு இருக்குது. இதை டிஃப்ரென்ஸ் தெரியணும், அதுக்காக தான் அதை சொன்னேன். ஓகேங்களா? அதே போல் வேல், வேல்ன்றது முருகருக்கு உண்டானது. ஓகேங்களா? அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. முருகர் யார் அவர்? இதுக்கு பலவிதமான விஷயங்கள் இருக்குது, அதில் ஒரு பார்ட்டும் எடுக்கிறேன். ஓகேங்களா? உலகத்தில் ஒரு மனிதன் பிறந்தால் அவன் ஆணும் பெண்ணும் சக்தியும் கலந்தவன் தான். சக்தியும் சிவனும் கலந்தது தான் எல்லா மனிதர்களும். ஓகேங்களா? வெறும் பெண் சக்தி மாத்திரமே உள்ள தெய்வம் ஒரு இந்த உலகத்திலே ஒருத்தங்க தான். ஆண் சக்தி உள்ளது ஒரே ஒருத்தங்க தான். ஆண் சக்தியோடு பிறந்த ஒரே ஒரு ஆண் யாருன்னா முருகர் தான். ஏன்னா அவர் நேரடியாக சிவன் கிட்ட இருந்து, ஒரு ஆணிடமிருந்து பிறந்தவர் முருகர். அப்போ ஒரிஜினல் ஆண் அப்படின்றது பெண் சக்தி இல்லாத முழு ஆண் சக்தியோடு பிறந்தவர் முருகர். அதே போல சக்தி அம்மன் பார்வதி கிட்ட இருந்து அவங்க முழுக்க முழுக்க அவங்க ஒரு சக்தியால் மாத்திரமே உருவாகின ஒரு சக்தி தான் விநாயகர். ஓகேங்களா? ஸோ விநாயகர் சக் ஒன்றது பெண் சக்தி இந்த இடத்துல இருக்காரு, ஆண் சக்தியாக முருகர் இருக்கார். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது மற்ற மற்ற விஷயங்கள் பேசும்போது இதை பற்றி விளக்கங்கள் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே போல் முருகர் கையில் இருக்கிற அந்த வேல் பார்த்தீங்களா? அந்த வேல் பார்த்தீங்கன்னா ஞான வேல் சொல்லுவாங்க. இப்படி இருக்கும். ஓகேங்களா? இப்படி கொண்டு வந்து கீழே ஒரு நீட்டாக இருக்கும். இதை ஞான வேல் சொல்லுவாங்க, மனிதனுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல் அது பார்த்தீங்கன்னா சக்தி வேல்னு அவங்க அம்மா அவருக்கு போருக்காக கொடுத்தது. அது பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இருக்கும் சக்தி, அது போருக்காக உண்டானது. ஸோ ரெண்டு விதமான வேல் உண்டு. இந்த வேலில் ஞானவேல் தான் வீட்டில் வச்சு வணங்கணும். சக்திவேல் கோவில் வச்சு வணங்கக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அது பிரயோகத்துக்கு உண்டானது. அதாவது மந்திரங்கள்லேயே பல விஷயங்கள் இருக்குங்க. அதில் நமக்கு நன்மை பண்ணக்கூடியது, பிரயோகம் பண்ணக்கூடியதுன்னு இருக்குது. ஓகேங்களா? பிரயோகம்னா மற்றவங்களுக்காக செய்கிறதுன்னு. அப்போ நமக்கு நன்மை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் எடுக்கும்போது அது ஞானத்தை கொடுக்கும். ஞானம்னா என்ன? நமக்குண்டான சுய சிந்தனைக்குண்டான சக்தியை கொடுப்பது. ஸோ அதை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வேலுக்கு உண்டு. அதாவது ஞான வேலுக்கு உண்டு. எல்லாரும் பொதுவாக பார்க்கக்கூடிய இந்த ஷேப், இலை ஷேப்பில் வந்து நீட்டாக இருக்கும் இல்லையா, அது இதுதான் ஞானவேல். அதே போல் திரிசூலம், திரிசூலத்தில் சக்தியாக இருந்தாலும் சரி அல்லது சிவனுக்குண்டானது என்றால், அதாவது டமரோடு இருந்தால் சிவன், டமர் இல்லாமல் இருந்தால் சக்தி. இதை வீட்டில் வச்சு வணங்கலாமா? தாராளமாக வணங்கலாம். இவை காக்கக்கூடியது, காக்கும் சக்தி உள்ளதுதான் இந்த ஆயுதங்கள். எல்லா கடவுள் கையில் ஆயுதம் வச்சுருந்தாங்க. ஏன் வச்சுருந்தாங்க? ஆயுதத்தை எடுத்து போயிட்டு டமால் டிமால் சண்டை போடுறதுக்கா? கெட்டதை அழிக்கிறதுக்கு. எதை அழிக்கிறதுக்கு? கெட்டதை அழிக்கிறது, அசுரனை அழிக்கிறதுக்கு. இங்கே அசுரன்னா யாரு? நம் நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தீயவைகள். அந்த தீயவைகளை அழித்து நம்மளை புனிதமாக்கி இறை நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வழிமுறைகளில் இந்த ஆயுதங்கள் வழிபாடும் ஒன்று. ஆயுதம்னாலே அழிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. நம்மளை புனிதப்படுத்துறதுக்கும் ஆயுதம் முக்கியம். அது மாத்திரம் இல்லாமல் பல தீய சக்திகள், அதாவது தீய சக்திகள்னா இப்போ கண் திருஷ்டி சொல்லுவாங்க இல்லையா, கண் திருஷ்டி ஒருத்தன் பார்த்து பொறாமப்பட்டு நம்ம மேலே கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல் எதிரிகள், ஓகேங்களா? எதிரிகள்னால் நீங்கள் அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க, அப்படி ஏதாவது பிரயோகங்கள் செய்தாலும் உங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆயுதம் தேவை. அந்த ஆயுதமாக இந்த வேலும் இருக்கும், திரிசூலமும் இருக்கும். அப்போ அந்த திரிசூலமும் வேலும் தாராளமாக நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கலாம். எப்படி வணங்குறது? சின்ன சைஸில் வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? வாங்கிட்டு ஒரு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சில் வாங்கிக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு வாங்கிக்கோங்க. இந்த சைஸில் போகிறோம். வாங்கிட்டு ஒரு டம்ளரில் அரிசியை வைங்க, பச்சரிசியை. அதில் இதை சொருவிடுங்க. வச்சுட்டு டெய்லி கும்பிடுங்க. கொஞ்சம் மேலே விபூதியோ குங்குமம் போட்டு எத்தனை நெத்தியில் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். வேல் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்போல் சக்தி மந்திரத்தையோ இல்லை சிவ பஞ்சாட்சரத்தையோ இல்லை இந்த மந்திரத்தை சிவ மந்திரத்தை சொல்லுங்கள், காயத்ரி மந்திரங்கள் சொல்லுங்கள். சொல்ல அந்த வேலுக்கு சக்திகள் உண்டாகும். பஞ்சலோகத்தில் வாங்கி வைங்க, நல்லது. அப்படி இல்லைன்னா வெள்ளியில் வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா தங்கத்தில் வாங்கி வைங்க. அது சக்தியை உள்வாங்கி வைக்கும். ஓகேங்களா? வச்சுட்டு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் வருதா, அப்போ அந்த வேலையோ அல்லது இந்த திரிசூலத்தையோ எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பால் அபிஷேகம் பண்ணுங்கள். அந்த பால் எடுத்து கொஞ்சம் குடிங்க.
வைங்க, போங்க, உங்கள் காரியம் நடக்கும். இது தாந்திரிக ரகசியம் இது. ஓகேங்களா? ஏன்னா உங்கள் மந்திர சக்தி அதில் ஏறி இருக்கும். நீங்கள் டெய்லி சொல்லக்கூடிய மந்திரங்கள். அப்போ அந்த ஆயுதம் சக்தி ஆயுதமாக மாறி இருக்கும். அந்த சக்தி ஆயுதத்தை நீங்கள் உங்களுக்கே நீங்கள் பிரயோகப்படுத்திக்கிறது உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கும் பயன்படுத்தலாம், உங்கள் காரிய வெற்றிக்கும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? நான் சொன்னது ஒரு சின்ன ரெமெடி தான், ஆனால் அது பல ரகசியங்கள் அடங்கியிருக்கு. நீங்கள் நார்மல் கோவில்களுக்கு போகும்போது சின்ன சின்ன புக்ஸ் விற்கும். அதில் காயத்ரி மந்திரங்கள்னு புக்கெல்லாம் இருக்கும். நெட்டில் கூட அவைலபிள் இருக்கும். வேலுக்கு பாருங்கள், ஒரு காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். ஓகேங்களா? அதே போல் இல்லைன்னா முருகருக்கு உண்டான மந்திரத்தையே நீங்கள் வேலில் பிரயோகமாக சொல்லலாம். இல்லை ஓம் ஷம் சரவணபவா சொல்லுங்கள். சக்தி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சக்தி அப்படி சொல்லுங்கள். திரிசூலத்துக்கு ஓம் சக்தி, பராசக்தி, ஆதிசக்தின்னு கும்பிடுங்க. இல்லை ஓம் நம சிவ சிவாய நம ஓம்னு அந்த டமர் இருந்தாலும் அதுக்கு சேர்த்து சொல்லுங்கள். அப்போது இது எல்லாமே சிறிய வார்த்தைகள், சிறிய மந்திரங்களாக படும், ஆனால் பல பலன்களை கொடுக்கும். இது மிகப்பெரிய ஒரு ரகசியங்கள். ஓகேங்களா? sairam.